nayantharaவே இல்லாத mookuthi amman 2 sundar c போட்ட பக்கா பிளான். போன மாசம் இயக்குனர் sundar c இயக்கத்துல nayanthara நடிப்புல உருவாகக்கூடிய mookuthi amman 2 படத்தோட பிரம்மாண்டமான பூஜை பிரசாந்த் லேப்ல ஆரம்பிச்சது. இந்த படத்தை வேல்ஸ் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்குது. படத்தோட தொடக்க விழாவுல நடிகைகள் மீனா, குஷ்பு, ரெஜினா கசாண்ட்ரா, தொகுப்பாளர் டிடி அப்படின்னு எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. இந்த படத்தோட பூஜை விழாவே பெரிய செட்டு போட்டு ஆரம்பிச்சாங்க. இதுக்கான செலவே 11 கோடியா எட்டுட்டதாவும் சொல்லப்பட்டுச்சு. இயக்குனர் sundar c இயக்கக்கூடிய படங்கள்ல நடிகைகளுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாரு. அரண்மனை படம் பார்த்தவங்களுக்கு இது நல்லாவே புரியும். mookuthi amman 2 poojai விழாவிலேயே சர்ச்சைகள் ஆரம்பிச்சிருச்சு. முன்னணி நடிகைகள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய மீனாவை nayanthara அவமானப்படுத்தினதா குற்றச்சாட்டு எழுந்தது. படத்தோட விழா மேடையிலேயே மீனா nayantharaவை வரவேற்றப்போ அவங்கள கண்டுக்காம போயிட்டாங்க. இதனால மீனா ரொம்பவுமே அப்செட் ஆனாலும் அதை வெளியில காட்டிக்கல. இந்த நிலையில இது தொடர்பான வீடியோக்களும் போட்டோஸும் இணையதளத்துல வெளியாகி சர்ச்சையாச்சு. முதல் பிரச்சனை தீர்ந்தாலும் அடுத்ததா இளம் நடிகைய கேரவன்ல கூப்பிட்டு திட்டினதா சொல்லப்பட்டுச்சு. பூஜை விழாவுல நடிகைகள் கூட எடுத்துக்கிட்ட செல்ஃபி போட்டோவை சமூக வலைதளங்கள்ல ரெஜினா கசாண்ட்ரா பதிவிட்டிருந்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட nayanthara அவங்கள தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு கண்டிச்சதாவும் செய்திகள் வெளியாச்சு. இதுல உண்மை இல்ல, நட்பு முறையில படத்தை வெளியிட வேணாம், நேரம் கழிச்சு போட்டிருந்திருக்கலாமே அப்படின்னு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா nayantharaவை ரெஜினா திட்டினது உண்மைதான் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியா சர்ச்சைகளை சந்திச்சுட்டு வரக்கூடிய nayanthara mookuthi amman 2 படத்துக்கு கால் ஷீட் ஒதுக்குறதுலயும் பாராபட்சம் காட்டுறதா செய்திகள் வெளியாச்சு. இதுலயும் மலையாளம், கன்னட படங்கள்ல நடிச்சிட்டு வரதால mookuthi amman 2 படத்துக்கு நேரம் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். இதை கேட்டு ஷாக்கான sundar c தயாரிப்பாளர்கள் கிட்ட இதை முறையிட்டிருக்காரு. அதை தொடர்ந்து இந்த பிரச்சனை முடிஞ்சு படப்பிடிப்புகள் நடத்தப்பட்டுச்சு. ஆனாலும் தொடர் தலைவலி வெடிச்சதா கிசுகிசுக்கப்பட்டுச்சு. படப்பிடிப்பு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவ்வளவு பிரச்சனையோட படத்தை எடுத்து முடிக்கணுமா அப்படின்னு sundar c கடுகடுத்து போனாரா. அதுக்கப்புறமா சமீபத்துல ஷூட்டிங் ஸ்பாட்ல உதவி இயக்குனர் ஒருத்தரை nayanthara கடுமையா திட்டினதா சொல்லப்படுது. நம்பர் 1 நடிகையா இருந்துகிட்டு இந்த அளப்பற கூட பண்ணலனா எப்படி அப்படிங்கிற அளவுக்கு nayantharaவோட போக்குகள் இருந்திருக்கு. தன்னோட ஷூட்டிங் ஸ்பாட்ல உதவி இயக்குனர் திட்டுறத sundar c ஏத்துக்க மாட்டாரு அப்படிங்கிற பேச்சுக்களும் அடிபட்டுச்சு. அதுக்கு பின்னாடி nayantharaவை நீக்கிட்டு தமன்னாவை நடிக்க வைக்கிறதா கூட பேச்சுக்கள் வந்தது. sundar cயை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்ல தடையே வரக்கூடாது, கொடுத்த கால் ஷீட்ல தயாரிப்பாளர்களுக்கு பிரச்சனை வராத அளவுக்கு படத்தை எடுத்து கொடுப்பாரு அப்படிங்கிற நற்பெயரை சம்பாரிச்சு வச்சிருக்காரு. தன்னோட சொந்த செலவுல இக்கட்டான சூழல்ல படங்களை எடுத்து முடிச்சிருக்கிறதாவும் விநியோகஸ்தர்கள் சொல்லியிருக்காங்க. இது தொடர்பான சர்ச்சை செய்திகள் வெளியான நேரத்துல ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே mookuthi amman 2 படம் பத்தின பேச்சுக்கள் நாளொரு வண்ணம் பொழுதொரு மேனியா புதுசு புதுசா வந்துகிட்டு இருக்கு. இது தொடர்பான சர்ச்சை செய்திகள் வெளியான நேரத்துல ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே mookuthi amman 2 படம் பத்தின புதுசு புதுசான செய்திகள் வந்துகிட்டு இருக்கு.
ஷூட்டிங் ஸ்பாட்ல செய்திகள்ல குறிப்பிட்டது மாதிரி எதுவுமே நடக்கல. அப்படி ஒரு சம்பவம் நடக்காதப்போ நல்ல முறையில படப்பிடிப்பு நடந்துகிட்டு தான் இருக்குது. இது படத்துக்கான திருஷ்டி பட்டிருக்குது. நிறைய பேரோட கண்ணு இந்த படத்து மேல இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க குஷ்பு. இந்த நிலையில mookuthi amman படப்பிடிப்பு தளத்துல பல நம்பவே முடியாத ஆச்சரியங்கள் நடக்கிறதா சொல்லப்படுது. முன்னாடி ஆக்ரோஷமா ரொம்பவே கோபமா நடந்துகிட்ட nayanthara தானா இது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களோட செயல்கள்ல பல மாற்றம் தெரியுதாம். இதை பார்த்து ஷூட்டிங் ஸ்பாட்ல இருக்கிறவங்களே கண்ணு வைக்கிறாங்களாம். காரணம் என்ன அப்படின்னு தான் தெரியல அப்படின்னு பேச்சு அடிபடுது. நயன்தாராவுக்கான காட்சிகள் முடிஞ்சாலும் மத்தவங்க நடிக்கிறத பார்த்துட்டு அவங்க கூட கொஞ்ச நேரம் அரட்டை அடிச்சுட்டு தான் போறாங்களாம் கேரவனுக்கு. இதை பார்த்த நிறைய பேரு வாயடைச்சு போயிருக்காங்க. அப்படி என்னதான் நடந்திருக்கும், இயக்குனர் என்ன சொல்லிருப்பாரு அப்படின்னு கிசுகிசுக்கப்பட்டு வருது. நயன்தாராவுக்குள்ள வந்திருக்கக்கூடிய இந்த திடீர் மாற்றம் தமன்னாவாலதான் அப்படின்னு சொல்லப்படுது. தமன்னாவோட புகழ் ஓங்குகிறதுக்கு முன்னாடி அதை நாம சரி பண்ணிக்கணும் அப்படின்னு nayanthara இப்படி மாறி இருக்கிறதாவும் கிசுகிசுக்கப்படுது.